மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்தார்கள். மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்த கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இப்பொழுது கோயில்பட்டிக்கு வருவதற்கு முன்பே அரை மணி நேரமாக மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்திருக்கிறார். இதை எதைக்கு எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியாகவே நாங்கள் பார்க்கிறோம். கல்லூரி ஏத்தாலே கல்லூரி மாணவிகள் காத்திருந்து கைதூக்கி கை காட்டுகிறார்கள் அண்ணன் அவர்களுக்கு. எதை காட்டுகிறது? ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை காட்டுகிறது. தென் மாவட்டத்தின் நடுநாயகமாக இருக்கின்ற கோயில்பட்டி நகரில் இவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருகிறார் என்று சொன்னால், 1972ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது என்ன மறுமலர்ச்சி ஏற்பட்டதோ அதே எழுச்சி இன்றைக்கு கோயில்பட்டியிலும் ஏற்பட்டிருக்கிறது. பாரத நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பாக வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைப்போம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீது எவ்வளவு பற்று வைத்திருப்பார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, எங்கெல்லாம் தமிழையும் புகழ் பரப்பிக் கொண்டே இருக்கிறார். குஜராத்திலே தமிழ் சங்கமம், காசியிலே தமிழ் சங்கமம், எங்கு போனாலும் தமிழனுடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய திட்டங்களை எல்லாம் தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் eps அவர்களால் மட்டுமே முடியுமே தவிர வேறு யாராலும் முடியாது. கடந்த 4 ஆண்டுகளில் மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களும் தமிழகத்திற்கு வரவே இல்லை. ஆனால் அண்ணன் முதலமைச்சராக இருந்தபோது, அண்ணன் eps அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது நிறைய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்தது அண்ணன் eps அவர்கள் மத்திய அரசுடைய திட்டங்களை. ஒரு மாநில அரசு நல்ல முறையில் செயல்பட முடியும் என்று சொன்னால் மத்திய அரசுடைய உதவி வேண்டும். ஆக மத்திய அரசுடைய உதவி அண்ணன் eps அவர்களுக்கு நிறைய இருக்கிறது. 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை பாரத பிரதமராக வந்த நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களையும் அதனுடைய மக்களுக்கு தேவையான நல்ல பல திட்டங்களையும் நிதியையும் பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் eps அவர்களால் மட்டுமே முடியுமே தவிர வேற யாராலும் முடியாது. இன்றைய தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிரான, புரட்சித் தலைவி அம்மாவுக்கு எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா?
இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா? நிச்சயமாக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். பாலியல் வன்கொடுமைகள் எங்கு பார்த்தாலும், எங்கு பார்த்தாலும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும், தினசரி கொலை கொள்ளைகள். பேப்பரை திருப்பி பார்க்கவே முடியவில்லை. பேப்பரை பக்கத்திற்கு பக்கம் பார்த்தா பெண்கள் எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். காரணம் திமுக காரங்களே உடன்பாடோடு இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இந்த பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி உறுதி என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்னும் கடம்பூர் ராஜு அவர்கள் நிறைய திட்டங்களை அண்ணன் eps அவருடைய தலைமையில் இங்கே கொண்டு வருவார்கள். நாங்களும் உறுதுணையாக இருப்போம்.